ஏ ஹாய் கைஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன மூவி கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃபீல் குட் மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ என்ன ஒர்க்கு இருந்தாலும் அதெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக உட்காந்து ரிலாக்ஸாக பாருங்கள். ஸோ இந்த மூவியோட நேம் பார்த்தீங்கன்னா my penguin friend. இந்த மூவி ஒரு ட்ரூ ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அதாவது மனுஷங்க கூட நன்றியை மறந்துடுவாங்க, ஆனால் விலங்குகள்லாம் அப்படி கிடையாது, எப்போவுமே நன்றியோட இருக்கும். அதுக்கு ஒரு பெஸ்ட்டு உதாரணம் இந்த மூவி தான். ஸோ அப்படி அந்த மூவியில் என்னதான் நடந்துச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது பிரேசில் இருக்க ஒரு குட்டி தீவில் இருக்க ஒரு வயசான ஃபிஷர்மேனை அன்னைக்கு மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போயிருக்காரு. ஸோ அப்படி போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு penguin பார்த்தீங்கன்னா இந்த போட்லேருந்து வர எண்ணெய் கழிவுகளில் மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. ஸோ அதை காப்பாற்றி என்ன பண்ணியிருக்காருன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நல்லா பார்த்துருக்காரு. ஸோ அதுக்கு நன்றி கடனாக இருக்கிறதுக்காக அந்த அந்த penguin என்ன பண்ணியிருக்குன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து இவரை நன்றி செலுத்துகிற விதமாக வந்து இவரை பார்த்துட்டு போகுமாமா. ஸோ இது கேட்கவே ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குல்ல. ஸோ அதுதாங்க இந்த உண்மையான நடந்த சம்பவம். பிரேசில் இருக்க ஒரு குட்டி தீவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ வாங்க ரொம்ப பேசாமல் கதையை பார்க்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்குது blank review Tamil. நம்ம சேனலில் வர கண்டென்ட்லாம் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் பார்த்தீங்கன்னா இல்ஹா கிராண்டே அப்படின்னு சொல்லிட்டு பிரேசிலில் இருக்க ஒரு குட்டி தீவை தான் காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அந்த தீவில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் சின்ன சின்ன கம்யூனிட்டியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்க மக்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு மீன்கள்லாம் பிடிச்சிட்டு அங்கே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இப்போ ஒரு சின்ன பையனை காமிச்சிட்டு இருக்காங்க. அவன் ஃபுட்பாலாம் உதச்சிட்டே வந்துட்டு இருக்கான். இவன் பேரு தான் மிகல். இப்போ அந்த மிகலை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாருன்னு பார்த்தா மிகலோட ஃப்ரெண்டு தான். ஹாய் கலிஸ்தா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மிகல் கேட்கறான். அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, உனக்காக தான் நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இங்கே வா உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கிஃப்ட்டை எடுத்து கொடுக்குறா. ஸோ இப்போ இதை நீ ஓப்பன் பண்ணக்கூடாது, நாளைக்கு உனக்கு பர்த்டே தானே, நாளைக்கு தானே நீ ஓப்பன் பண்ணி பார்க்கணும் இந்த ப்ரெசென்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ கலிஸ்டாக்கு பாய் சொல்லிட்டு இப்போ அவன் ஜாலியாக நடந்த ஃபுட்பாலை உடச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். ஏன்னா நாளைக்கு அவனுக்கு பர்த்டே தானே. ஸோ அதை நினைச்சு அவன் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து அவங்க அப்பாவை பார்க்குறான். இவர் தான் மிகலோட அப்பா. இவர் பேர் ஜோஹோ. இப்போ கூட ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஆஸ்கர். இப்போ எப்படி மிகலும் அந்த பொண்ணு கலிஸ்டாவும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ கூட பாருங்க, இவர் என்ன பண்றாருன்னா பிடிச்சிட்டு வந்த மீனை அவரோட ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து கொடுக்குறாரு. அவர் ஃப்ரெண்டு என்ன சொல்றாருன்னா, என்ன ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என் ஃப்ரெண்டுக்கு இல்லாத மீனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொண்டு வந்த மீனை அவருக்கும் சேர்த்து கொடுத்துறாரு. ஸோ அப்போ அந்த இடத்துக்கு கரெக்டாக அந்த மிகல்ங்கிற பையன் வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் இந்த ஆஸ்கர் என்ன கேட்கிறாருன்னா, மிகல் எங்க கலிஸ்தா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கலிஸ்தா வில்லேஜ்ல இருக்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நாளைக்கு என் பர்த்டே நீங்க என் வீட்டுக்கு வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன பையன் கேட்டிருக்கான். ஆஸ்கரும் கண்டிப்பா வருவான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ கிட்ட நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அப்புறம் மிகல் கிட்ட அவங்க அப்பா என்ன கேட்கிறாருன்னா, இன்னைக்கு ஸ்கூல் எப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நல்லா தான்ப்பா போச்சுன்னு சொல்லி மிகல் சொல்லிட்டு ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் மிகல் இப்போ என்ன கேட்கறான்னா, நாளைக்கு நான் வந்து உங்களோட போட்ல வரட்டான் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க அப்பா இருந்துட்டு நாளைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்குல்ல, நீ போலியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மிகல் இருந்துட்டு என்ன சொல்றான்னா, நாளைக்கு ஒரு நாள் தானப்பா நான் உங்களோட வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுட்டு வரான். அவங்க அப்பா இருந்துட்டு சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கடல் சங்கு இருக்கு. கடல் சங்கா இல்லை சிப்பியான்னு தெரியல. ஸோ அதை எடுத்து கொடுத்த உடனே மிகல் என்ன பண்றான்னா அதை எடுத்து வீட்டுக்கு ஓடி வந்துட்டு ஒரு கண்ணாடி ஜார் மாதிரி இருக்கு, அது ஃபுல்லா அந்த சங்கை ஃபுல்லா நிரப்பி வச்சிருக்கான். பார்க்கவே கொஞ்சம் அழகா இருக்கு. அப்புறம் உள்ள வீட்டுக்குள்ள வந்த உடனே அவங்க அம்மாவை பார்த்துட்டு இப்போ கலிசா கொடுத்த கிஃப்டையே பார்த்துட்டு இருக்கான். அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, யாரோ நாளைக்கு பர்த்டேக்கு ரொம்ப எக்ஸைட்டா இருக்காங்க போல அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இல்லம்மான்னு சொல்லிட்டு இப்போ அந்த கிஃப்ட்டை எடுத்துட்டு போய் அவன் பெட்ரூம் கீழே ஒளிச்சு வச்சுட்டு மிகலோட அம்மா சமைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ எல்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து சாப்பிட்டு இருக்கும்போது மிகல் என்ன சொல்றான்னா, அப்பா உங்ககிட்ட மீன் நாத்தம் அடிக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இப்போ அந்த மீன் நாத்தம் உனக்கும் பரவ போகுதுன்னு சொல்லி இப்போ மிகலை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க அப்பா போறாங்க. அப்படியே ஃபேமிலியை ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க சிரிச்சு பேசிட்டு. இப்போ அப்படியே நைட் ஆயிருது. ஸோ அடுத்த நாள் மிகல் கேட்டபடியே அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா மிகலை கூட்டிட்டு போலாமான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. ஆனா வெளியே கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கு. ஸோ மிகல் வந்து என்ன கேட்கறான்னா, அப்பா என்னை கூட்டிட்டு போறேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, தயவு செய்து என்னை கூட்டி போங்கன்னு சொல்லி மிகல் சொல்லும் போது சரி அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா சரி பையன் கேட்டானேன்னு சொல்லி கடலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டு போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அப்பயே கிளைமேட் ஒரு மாதிரி இதா டார்க்காக தானே இருந்துச்சு, மழை வர மாதிரி. ஸோ மிகலோட அப்பா என்ன பண்றாருன்னா இதுக்கு மேல போனா கடல்ல அலை ரொம்ப ஜாஸ்தியாகும்னு சொல்லிட்டு மிகல் நம்ம இப்போ ரிட்டர்ன் போக போறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே மிகல் ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா வேகமா துடுப்பை பின்னாடி இழுக்க பாக்குறாரு. அவங்களால சுத்தமா கண்ட்ரோல் பண்ண முடியல, ஏன்னா அலை ரொம்ப ஜாஸ்தியா வந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா அலை ரொம்ப ஜாஸ்தியாக வந்தனால அவங்க அப்பாவால் போட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ கீழே நங்கூரத்தை போட்டு என்ன ஆயிடுது, நங்கூரம் வந்து கீழே போய் மாட்டிக்குது. அப்படி மாட்டினால போட் என்ன ஆயிடுதுன்னா டக்குன்னு நின்ன உடனே போட்டு கவிழ்ந்துருது. இப்போ மிகலும் அவங்க அப்பாவை தண்ணியில் உளுந்த உடனே மிகல் அடியில் ஆழத்துக்கு போயிடுறான். இவர் ஜோகா என்ன பண்றாருன்னா மிகல் மிகல் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு அவர் தேடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சீன் கட் ஆயிட்டு இப்போ மறுபடியும் போட்ல அவர் மட்டும் தனியாக வந்து தேடிட்டு இருக்காரு. இப்போதான் நமக்கு ஃபேஸே காட்டுறாங்க, யாரோ வயசானவர் மாதிரி இருக்கு. இந்த வயசானவர் இவர் யாருமே இல்லை, ஜோஹோ தான். ஸோ அன்னைக்கு நடந்த சம்பவத்தில் என்ன ஆயிருக்குன்னா மிகல் வந்து தண்ணியில் விழுந்து இறந்து போயிருக்கான். ஸோ ஆனால் இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இன்னி அவர் பையனை வந்து கடல்ல தினமும் வந்து தேடிட்டு தான் இருக்காரு. இப்போ இங்கே அப்படியே அந்த சீன் கட் ஆகிட்டு இப்போ ஒரு பெண்குயினோட கூட்டத்தை காட்டிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பெண்குயின் ரொம்ப வேகமாக நீந்தி வந்துட்டு இருக்கு. அப்புறம் இந்த பெண்குயின் தாங்க நம்ம படத்தோட செகண்ட் ஹீரோ. ஸோ இவன் வேகமாக நீந்தி போய் என்ன பண்றான்னா கரையில இறங்கி அவனோட வீட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறான். ஸோ நீந்தி வந்ததுல ரொம்ப டயர்டா இருப்பான் போல. இப்போ அப்படியே அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பெண்குயின்ஸும் எல்லா கடற்கரையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ என்னன்னா எல்லா மைக்ரேஷனுக்காக இடம் பெயர்ந்து போயிட்டு இருக்கு. அதாவது மைக்ரேஷன் பல காரணங்களுக்காக போகலாம். ஆனால் இந்த பெண்குயின்ஸ் முக்கியமாக எதுக்காக போகுதுன்னா இனப்பெருக்கத்துக்காக தான் மைக்ரேஷன் பண்ணி போகுது. ஸோ அப்படியாக எல்லா பெண்குயின்ஸும் மைக்ரேஷனுக்காக கடலில் பூந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம பையன் என்ன பண்றான்னா அவனோட கூட்டிலேயே படுத்து தூங்கிட்டு இருக்கான். ஸோ அவன் தான் லேட்டு, இப்போ என்ன யாருமே காணோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இப்போ அவன் வேகமாக நீந்தி போய் அவனோட கூட்டத்தோட சேர்ந்துடுறான். ஸோ இப்படி போகும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பெண்குயின்ஸ் என்ன பண்ணுதுன்னா அதுக்கு தேவையான சாப்பாடு அந்த மீன் தான், மீனெல்லாம் அப்படியே சாப்பிட்டே நீந்தி போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம பையன் ட்ரை பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா தெரியாதனமா அவனோட கூட்டத்தை விட்டு விலகி வந்துடுறான். அந்த மீனை பிடிச்சிடறான், ஆனால் விலகி வந்துடுறான். ஸோ பொதுவாக பென்குயின்ஸ் தரையில தான் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், தண்ணியில பார்த்தீங்கன்னா படு வேகமாக போகும். ஸோ அந்த இந்த சீனில் பயங்கரமாக காமிச்சிருக்காங்க. இப்போ அந்த கூட்டத்தை விட்டு வெளியே வந்த உடனே இப்போ அவனுக்கு வழி தெரியல, எங்கடா நம்ம கூட்டம் எங்கடா போனாங்க அப்படிங்கிற மாதிரி தேடிட்டே அவன் நீந்தி நீந்தி வந்துட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போட் வந்திருக்கு. ஸோ அந்த போட்லேருந்து என்ன பண்றாங்கன்னா அந்த எண்ணெய் கழிவுகள்லாம் எடுத்து கடலில் கொட்டுறாங்க. ஸோ பொதுவாக இந்த மாதிரி கடலில் இந்த மாதிரி இது கொட்டவே கூடாது, ஏன்னா நிறைய உயிரினங்கள் கடலில் வாழ்றது எல்லாமே இந்த மாதிரி கொட்டுறனால அழிஞ்சு போகுது. ஸோ அது மக்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேங்குது. இப்போ அந்த ஆயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பென்குயின் பையன் உள்ளே போய் மாட்டிக்கிறான். மாட்டினால அவன் உடம்பெல்லாம் ஃபுல்லாக அந்த ஆயில் இருக்கனால ஒழுங்கா அவனால் நீந்தவே முடியல, அப்படியே மயங்கி போயிடுறான். ஸோ அப்படியே அந்த சீன் கட் ஆன உடனே இங்கே நம்ம ஹீரோ ஜோஹோ தான் காட்டுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா யார் கூடயுமே இப்போ பேசுறதே இல்லை. ஏன்னா அவங்க பையன் தொலைஞ்சு போனதுலேருந்து அங்கே இருக்கிற அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் கூடயுமே ஹீரோ பேசாமே இருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோ அங்கே அப்படியே அவரோட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு போட்ல. அப்படி வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது சடனாக ஏதோ கரை ஒதுங்குற மாதிரி இருக்கு குட்டியா. ஸோ என்னன்னு போய் பார்த்தா அந்த பென்குயின் தாங்க. ஸோ பாவமா இருக்கு பார்க்கறதுக்கே. ஸோ அதை ஜோஹோ என்ன பண்றாருன்னா வேகமாக எடுத்துட்டு போயிட்டு அதை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி அந்த பென்குயின் உடம்புல இருக்கிற எல்லா ஆயிலையுமே கழுவி எடுத்துட்டு இருக்காரு. இந்த பென்குயின் பையனும் எதுவுமே பண்ணல, அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்றாருன்னு சொல்லி அதுவும் அமைதியாவே இருக்கு. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா அதை மொத்தமா கழுவி எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இங்க அப்படியே அந்த சீன் கட் ஆயிட்டு இங்க ஒரு சின்ன பொண்ணை காட்டுறாங்க. இந்த அந்த பொண்ணு வேகமா போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறா. இப்போ அவங்க இருந்த ஒரு வயசான பாட்டி என்ன கேட்கறாங்கன்னா இன்னைக்கு ஸ்கூல் எப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அந்த குட்டி பொண்ணு நல்லா போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ இப்போ இந்த வயசான பாட்டி யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான் மிகிலோட அம்மா. அப்புறம் அந்த இன்னொரு லேடி யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க தான் அந்த சின்ன பொண்ணு கலிஸ்தா. இப்போ பெரிய பொண்ணா வளர்ந்துட்டாங்க. இப்போ மெகுலும் உயிரோடு இருந்திருந்தானா இதே மாதிரி ஒரு பையனோட அவங்க நல்லா சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அன்னைக்கு அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்னு சொல்லி யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ கலிஸ்தாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கா, இனி நீ அவர் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் மிகிலோட அம்மா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இங்கே இவர் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காரு. வந்ததுக்கப்புறம் போய் அவங்க வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்குறாங்க. என்ன ஒரு மாதிரி ஆயிலாக இருக்கு, சம்திங் ஃபிஷி அப்படிங்கிற மாதிரி அவங்க வீட்டில் தேடிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம பென்குயின் பையன் சத்தம் போட்டுருவானாமா. ஸோ அதை பார்த்து எங்கடா சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம் கிட்ட போனா உள்ள நம்ம தலைவர் ஸ்டைலாக நின்றுட்டு இருக்காரு. ஸோ அதை பார்த்துட்டு என்னங்க இது வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த பென்குயின் எப்படி இங்கே பாத்ரூம்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது ஹீரோ என்ன சொல்றாங்கன்னா அவனுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும், அவன் ஆயிலில் மாட்டிக்கிட்டான், நான் தான் அவனை காப்பாத்தினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு ஹீரோ. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த பென்குயின் பையன் ஏதோ சத்தம் போடுற மாதிரி இருக்கு. என்னன்னு போய் பார்த்தா டாய்லெட்ல இருக்கிற டாய்லெட் பேப்பர்லாம் எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருக்கான். ஹீரோ ஜோஹோ இருந்துட்டு என்ன சொல்றாருன்னா நீ கொஞ்ச நாள் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்க என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவன் நடந்த இடம்லாம் ஒரு மாதிரி ஆயிலாக இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் அவங்க ஒய்ஃப் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பென்குயின் பையனை போட்டு க்ளீன் பண்ணிட்டே இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த க்ளீன் பண்ண துணியை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, என்ன இதை வச்சு தொடங்கி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஹீரோ இருந்துட்டு அது அழுக்கு துணிமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு நல்ல துணி கொண்டு வான்னு சொல்லி அதை கொண்டு வந்து நல்ல துணியை கொண்டு வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஜோஹர் இருந்துட்டு இந்த பென்குயினை ஒரு நிமிஷம் போடி நான் வரேன்னு சொல்லிட்டு உள்ள ரூம்குள்ள போறாரு. போனதுக்கப்புறம் கபோர்ட்லேருந்து ஒரு சின்ன ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து போடுறாரு. யாரோடதுன்னு பார்த்தா அந்த சின்ன பையன் மெகுலோட ட்ரெஸ் தான். ஸோ இந்த பென்குயினை கட் பண்ணி அழகா போட்டு விடுறாங்க. அவங்க ஒய்ஃபை எதுவும் சொல்லலை, ஏன்னா இத்தனை வருஷமா அவர் எவ்வளோ சந்தோஷமா இருந்தது அவங்க பார்த்ததே இல்லை. ஸோ அதனால அவங்க ஒய்ஃபு எதுவுமே கண்டுக்காம இருக்காங்க. இப்போ ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டு கீழே இறக்கிய உடனே நம்ம தலைவர் வேகமாக டக் டக்குன்னு போயிட்டு இருக்காரு. போகும்போது பச்சக்குன்னு ஆயிலாக போட்டு போறாரு. ஸோ அதையும் அவங்க ஒய்ஃப் தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே ஒரு வாரம் போயிருது. ஸோ ஒரு வாரம் போனதுக்கப்புறமும் அந்த பென்குயின் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ஒய்ஃப் என்ன கேட்குறாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் என்னங்க வச்சிருக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெக்கை ரெடி ஆனதுக்கப்புறம் அவன் நானே கொண்டு போய் அவனை விட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பென்குயின் எடுத்து செக் பண்ணுறாரு. அந்த பென்குயினுக்கு மொத்தமாக ஃபுல்லாக க்யூர் ஆயிருக்கு, ஆயில் எல்லாம் சுத்தமாக போயிருச்சு. ஸோ இப்போ அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஸோ பென்குயின் எடுத்துட்டு போயிட்டு அதோட இடத்துக்கே விட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி போய் போட் எடுத்துட்டு போய் விடலான்னு போறாரு. அப்படி கிளம்புறதுக்காக போட்டை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம மார்க்கெட்ல பார்த்த அந்த குட்டி பொண்ணு பார்த்தீங்கன்னா இங்க அவங்க அம்மா கூட வந்திருக்கா. ஸோ இங்க என்ன பண்றான்னா அந்த பென்குயினை பார்த்ததுக்கு அப்புறம் வா பென்குயினா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த அந்த பென்குயினை பார்க்க வந்திருக்கா. அவங்க அம்மா இருந்துட்டு லூசியா இங்க வாமா எங்கம்மா போற அப்படிங்கிற மாதிரி கூப்பிடும்போது அம்மா இங்க பாருங்க ஒரு பென்குயின் இங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது உண்மைதான் உண்மையான பென்குயின் தான் சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. ஸோ இந்த குட்டி பொண்ணு பண்றதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. அப்புறம் அந்த குட்டி பொண்ணு என்ன பண்றான்னா, நான் இந்த பென்குயின் கிட்ட பேசட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஹீரோ இருந்துட்டு என்ன சொல்றான்னா, அவன் பேச மாட்டான், அவன் ரொம்ப ஷை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவங்க அம்மா இருந்துட்டு லூசியா வீட்டுக்கு போக டைம் ஆச்சு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்பதான் முதல் முறையா அங்க இருக்கிறவங்க கிட்டே பேசுறாங்க. அதாவது ஹீரோ இப்பதான் எல்லாத்துக்கிட்டையும் பேசுறாங்க. இப்ப கலிஸ்தா வந்திருக்காங்களே அவங்க கிட்ட ஓலா கலிஸ்தா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ஓலா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை கிடையாது. ஸோ நான் கூகுளுங்கிற குட்டிச்சதன் கிட்ட கேட்கும்போது அது என்ன சொல்லிச்சுன்னா, இருங்க நானே உங்களுக்கு காட்டுறேன்.
Hola is the Brazilian Portuguese word for hello. It's used in all situations and is the equivalent of hi or hey in English.
அந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம். ஸோ அதுக்குன்ட்டு நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா அதுக்கு வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க மக்கள். ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணு இருந்துட்டு இந்த பெண் குயினுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ ஜோஹோ இருந்துட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த குன்னி பேரே வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் போட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த குட்டி பொண்ணு என்ன பண்றான்னா, நான் இவனுக்கு பேர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு என்ன பேர் வைக்கலாம், ஆ டிம் டிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை சொல்றா. ம் ஆமா டிம் டிம் தான் இனிமேல் உன் பேரு, ஹாய் டிம் டிம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கியூட்டா சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஓகே டிம் டிம்மே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டிம் டிம் எப்படி இருக்கு பேரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இருந்துட்டு நீங்க இந்த பெண்குயின் எங்க கூட்டிட்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஹீரோ இருந்துட்டு இந்த பெண்குயின் அதோட வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போறேன். சரி ஓகே அப்ப அது எப்ப திரும்பி ரிட்டர்ன் வரும்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணு கேட்கும்போது இல்ல அதோட வீடு இது கிடையாது, நான் அதோட வீட்டில் கொண்டு போய் விட போறேன்னு சொல்லிட்டு அவர் போட் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் கலிஸ்தா என்ன பண்றாங்கன்னா, சரி டைம் ஆச்சு வா நம்ம வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
அப்புறம் ஹீரோவும் அந்த பென்குயினை கூட்டிட்டு கொஞ்சம் தூரம் பக்கத்தில் இருக்க ஒரு தீவா என்னன்னு தெரியல, ஸோ அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு அந்த பென்குயினை விட்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டு விட்டுட்டு வர ட்ரை பண்றாரு. ஆனால் அந்த பென்குயின் அவரை விட்டு போக மாட்டேங்குது, அது பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துருக்கு. ஸோ நீ திரும்பி வராத, முன்னாடி போ, உன்னோட வீடு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த பென்குயினை விட்டுட்டு வராரு. ஆனால் அந்த பென்குயின் மறுபடியும் திரும்பி ஃபாலோ பண்ணிட்டு வருது. அதுக்கப்புறம் அந்த பென்குயின் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ மெதுவாக வந்துடுறாரு. ஸோ அவருக்கு அந்த பென்குயின் இங்கே விட்டுட்டு போறதுல மனசே இல்லைங்க. ஏன்னா திரும்பி அவங்க பையனே கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சது இந்த பென்குயினை பார்த்துட்டு இருக்கும்போது. ஸோ இப்படி விட்டுட்டு போகும்போது ஒரு மாதிரி மனசு கஷ்டமா தானே இருக்கும். ஸோ அவர் அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. இங்க அப்படியே அந்த சீன் கட்டான உடனே இப்போ அவங்களோட ஒய்ஃபை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ கபோர்டில் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஹீரோ வந்துடுறாரு. ஸோ வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி சோகமாக தான் இருக்காங்க. ஒரு சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ஒய்ஃப் என்ன ஆச்சுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் இருந்துட்டு நான் போயிட்டு அந்த டிம் டிம்மை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யாரு டிம் டிம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க. அதுக்கு டிம் டிம் யாருன்னா லூசியா தான் அவனுக்கு டிம் டிம்னு பேர் வச்சான், அந்த பெண்குயினை தான் நான் சொல்றேன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நீங்க லூசியா கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமா நான் லூசியா கிட்ட பேசினேன்னு சொல்லிட்டு இவர் நார்மலா அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. எனக்கு டிம் டிம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அவங்க ஒய்ஃப் பார்த்து ஒரு மாதிரி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த தீவுல காட்டிட்டு இருக்காங்க. அதாங்க நம்ம பெண்குயின் பையன் டிம் டிம் அப்படியே சோகமா நின்று அந்த நிலாவை பார்த்துட்டு இருக்கான். ஸோ அங்க அப்படியே சீன் கட் ஆயிட்டு அடுத்த நாள் காலையில ஜோஹோவோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா வெளியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது என்னடா ஒரு மாதிரி சத்தம் வருதுன்னு சொல்லி போய் பார்த்தா அட நம்ம பெண்குயின் பையன் டிம் டிம் தாங்க. இவரை தேடி அங்கிருந்து அவ்வளவு தூரம் வந்திருக்கான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போறான். இவங்க ஹீரோவோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு ஹீரோவை வந்து பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன்னா இந்த பெண்குயின் பையனை அந்த தீவுல விட்டுட்டு வர்றதுக்கு அவருக்கும் மனசே இல்லை. ஸோ அவன் திரும்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஒய்ஃப் இருந்துட்டு இவனை நீங்க எங்க போய் விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ இருந்துட்டு நான் இதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு தீவுல ஒரு கேவ்ல நான் விட்டுட்டு வந்தேன், ஆனா அவன் திரும்பி வருவான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு ஃபிஷ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. ஹீரோட ஒய்ஃப் ஒரு மாதிரி ஆச்சரியமாவே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த சீன் கட் ஆயிட்டு அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா ஹீரோவும் அந்த பெண்குயினும் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இவனுக்காக கொஞ்சம் மீன் வாங்கலாம்னு சொல்லி கேட்க வந்திருக்காரு. ஸோ வந்து ஏன்பா இவனுக்கு கொஞ்சம் மீன் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா இவர் தான் யார் கூடயுமே பேச மாட்டாரு. ஸோ இவர் பேசுறத பார்த்துட்டு அவங்களும் ஒரு மாதிரி ஷாக்லேயே பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோ வந்துட்டு டிம் டிம் கொஞ்சம் மீன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ யார் இந்த டிம் டிம்னு பேர் வச்சதுன்னு கேட்ட உடனே அங்க ஆஸ்கர் இருப்பார்ல ஹீரோவோட ஃப்ரெண்டு, அவர் சொல்றாரு என்னோட பேத்தி தான் இவனுக்கு பேர் வச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோவும் ஆஸ்கரும் பாத்தீங்கன்னா நேரடியா பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஆஸ்கருக்கு பாத்தீங்கன்னா ஹீரோ இந்த மாதிரி இருக்கிறது பிடிக்கல, ஏன்னா ரொம்ப நாள் பேசவும் இல்லையா. அதனால ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஜாடமாடியாவே பேசுறாங்க. அப்படியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த சின்ன வயசு கதையெல்லாம் பேசிட்டு கொஞ்சம் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னங்க ஹீரோவுக்கு பாத்தீங்கன்னா வர எல்லா நாட்களும் சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா டிம்டிம் பாத்தீங்கன்னா அவன் திரும்பி அவங்க பையனே திரும்பி கிடைச்ச மாதிரி அவர் ரொம்ப சந்தோஷமா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் சரி அவனுக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் காலையில சாப்பாடு எடுத்துட்டு போகும்போது பார்த்தா அவன் அந்த இடத்துல இல்ல. ஸோ எங்க போயிருக்கான்னு பார்த்தா அப்படியே கால் தடம்லாம் பார்த்தா கடல்ல போன மாதிரி இருக்கு. ஸோ ஆமாங்க அவன் மைக்ரேஷன் டைம் முடிஞ்ச உடனே திரும்பி அவனோட கூட்டத்தை பார்க்க போயிருக்கான். ஸோ அப்படி அங்க வந்த உடனே இந்த ஆராய்ச்சியாளர்லாம் இருப்பாங்கல்ல, இந்த மாதிரி பென்குயின்ஸ் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்களே, ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு ஸோ இவனை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி அவனை தூக்கிட்டு போறதுக்காக போறாங்க. ஸோ எல்லா பென்குயின்ஸும் என்ன பண்ணும், பொதுவாக தன்னை தூக்குறாங்கன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி சண்டை போடும். ஆனால் இவன் எதுவுமே பண்ணல, அப்படியே காமா அழகா அவன் பாட்டுக்கு கூண்டுக்குள்ளே போய்க்கிறான். ஸோ இதை பார்த்து நான் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நடந்துக்கிறத பார்த்த உடனே ஸோ இந்த பெண்குயினை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லி அவங்க எடுத்துட்டு போயிட்டு ஆராய்ச்சி பண்ண போறாங்க. அவன் ரொம்ப காமா இருக்கான், அவன் பாட்டுக்கு எல்லாத்துக்கூடயும் ஒரு மாதிரி பழகுறான் ஜாலியாவே. ஸோ அதனால இவனை என்ன பண்றாங்கன்னா ஒரு ரெட் டேக் வந்து கையில போட்டு விட்டு சரி இவனை பத்தி ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனை கொண்டு போயிட்டு அவனோட கூட்டில் வச்சுட்டு அவனோட கூடு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கேன்னு சொல்லி அதையும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஸோ இவன் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அவன் என்ன பண்றான்னா உள்ள போயிட்டு ஒரு பாட்டில் கேப்பை எடுத்துட்டு வந்து கிஃப்டாக கொடுக்குறான். ஸோ இந்த பெண்குயின் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கேன்னு சொல்லி அவங்களோட மேல இடத்துக்கு இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்றதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இங்க ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப சோகமா இருக்காரு. ஏன்னா திடீர்னு வந்தா ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்தது, இப்போ திடீர்னு போயிட்டான் ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு. ஸோ டக்குன்னு சந்தோஷத்தை கொடுத்துட்டு மறுபடியும் பறிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஹீரோ ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஆறு மாசம் அப்படியே கடந்து போயிருது. ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் பெண்குயின்ஸும் மறுபடியும் மைக்ரேஷனுக்காக போகல. ஸோ அந்த மாதிரி இவனும் போயிட்டு இருக்கான். ஸோ அப்படி போகும்போது என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குன்னு வழியை திருப்பி நம்ம ஹீரோ இருக்கிற இடத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கான். அதான் பிரேசில்ல இருக்க அந்த குட்டிட்டிவுக்கு போயிட்டு இருக்கான். இங்க ஹீரோ அவன் போனதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு என்ன பண்றாருன்னா ஸோ இந்த கூடு எதுக்கு இருக்குன்னு சொல்லி அதை உடைக்க போறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் தான் வேணாங்க ஞாபகார்த்தமா இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ ஒரு நாள் யதார்த்தமா ஹீரோ வெளியே வந்து பார்க்கும்போது என்னடா சவுண்டுன்னு பார்த்தா நம்ம பையங்க திரும்பி நம்ம ஹீரோ பார்க்கறதுக்காக வந்திருக்கான். ஸோ வந்து அவன் கூட்டில் அவன் பாட்டுக்கு அழகா படுத்திருந்திருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோவை சொல்லவா முடியும், தலைகால் புரியாம ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஸோ அவனுக்கு வேண்டிய ஃபிஷ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனை ஒரு வாக் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க ஊருக்கு, அதாவது டவுனுக்குள்ள. ஸோ என்னடா பெண்குயின் வந்து எப்படி இவ்வளோ பெட்டா ஒரு மனுஷன் கூட பழகுன்னு சொல்லி தெரியாம எல்லாரும் வந்து ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கிருந்த ஒரு பொண்ணு என்ன பண்றான்னா இந்த வீடியோ எடுத்து இன்டர்நெட்ல போட்டுறா. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அந்த ஆராய்ச்சி பண்ற குழு பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இது நம்ம கையில டேக் மாட்டி விட்ட பெண்குயின் தானே, ஸோ இது எப்படி இந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வியப்பிலேயே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு நேஷனல் மீடியாவுக்கு ஃபுல்லாமே நியூஸா மாறிடுது. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் பெண்குயினை காப்பாத்திருக்காரு, அவருக்கு நன்றி செலுத்துற விதமா இந்த பெண்குயின் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மைக்ரேஷன் டைம்லயும் வந்து இவரை பார்த்துட்டு போகும்னு சொல்லி இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பரவுது. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் வந்து உண்மையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி மீடியா பர்சன் எல்லாம் வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு. வந்துட்டு இந்த மாதிரி உங்க பெண்குயினை நாங்கள் வீடியோ எடுத்துக்கலாமா, உங்க மைக்ரேஷன் டைம்ல அவன் திரும்பி ரிட்டர்ன் வருவானா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லை இது அவங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன யோசிச்சாருன்னு தெரியல, திடீர்னு சரி பரவாயில்ல நாங்கள் இன்டர்வியூ கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவரும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் மைக்ரேஷன் டைம் தானே, போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வருவானான்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஆயிருது, அங்கே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பெண்குயின் ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்குது, பண்ணுறதெல்லாம் ஒரு மாதிரி புத்திசாலித்தனமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பெண்குயினை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களோட ஹையர் அஃபீஷியல் மேலே உன்னி ஆராய்ச்சி பண்ணுறவங்க இருப்பாங்களே அவங்ககிட்ட கொடுக்கலாம்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த லேடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெண்குயின் அங்கே கொண்டு போகிறதுல விருப்பமே இல்லை. ஸோ இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா நியூஸ் மீடியாவில் வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மைக்ரேஷனுக்காக இங்கே அவன் வருவான்னு சொல்லி. ஆனால் அங்கே தான் அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்களே நம்ம பையனை. ஸோ இவன் அப்படியே பாவமாக வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஸோ அந்த லேடி என்ன நினச்சாங்கன்னு தெரியல, டக்குன்னு என்ன பண்றாங்கன்னா அந்த கூண்டை ஓப்பன் பண்ணி அந்த பெண்குயினை விட்டுறாங்க. ஏமா விடுறதான் விடுற, அந்த இடத்துலயே விட்டுருக்கலாம்லாமா, நடுக்காட்டில் விட்டுருக்கேன். ஆனால் அந்த பெண்குயின் எப்படி திரும்பி வீட்டுக்கு போகணும்னு அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. இந்த மாதிரி பண்ணா இவங்களுக்கு இந்த மாதிரி வேலை போயிடும். ஸோ அது முக்கியம் இல்லைன்னு சொல்லி அந்த பென்குயினை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அந்த கூட இருந்த அசிஸ்டன்ட் என்ன கேட்குறாருன்னா, எங்கே பென்குயின் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியலன்னு சொல்லி அவங்க அப்படியே மலுப்ப பார்க்குறாங்க. ஸோ இங்கே இந்த டிம்டிம் என்ன பண்ணுறான்னா, வேகமாக அங்கேருந்து எப்படியாவது நம்ம ஹீரோவை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப காடு மேடெல்லாம் கடந்து வந்துட்டு இருக்கான். அவனால் மெதுவாக தானே வர முடியும், ஏன்னா பென்குயின்ஸ் வந்து தரையில் மெதுவாக தான் மூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஹீரோ பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டைம் ஆக டைம் ஆக பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் மீடியாவுக்கு கொஞ்சம் வெறுத்து போயிருது, அங்கே இருக்கிற மக்களும் போயிடுறாங்க. ஸோ ஹீரோ மட்டும் நம்பிக்கை விடாமல் அங்கேயே உட்காந்துருக்காரு, டிம் டிம் திரும்பி வருவான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்ன டைம் போயிட்டே இருக்கு, அப்படியே நைட் ஆயிருச்சு. ஸோ நியூஸ் மீடியாவும் என்ன ஆச்சுன்னா அவங்களும் கிளம்பிடுறாங்க, இதுக்கு மேலே வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப வெறுத்து போயிட்டு அவரோட ஃப்ரெண்ட் இருப்பார்ல ஆஸ்கர்னு ஒருத்தர், ஸோ அவர்கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்குறாரு. முதல் முறையாக அந்த மாதிரி ஆஸ்கர் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருது. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி வாடா அப்படிங்கிற மாதிரி அவரை கூட்டிட்டு போய் கடலில் போயிட்டு அந்த பென்குயின் பையனை தேடிட்டு இருக்காங்க, அவன் வருவானா வருவானா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த பென்குயினை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காணோம். இவங்க விடிய விடிய தேடிட்டு திடீர்னு சரி கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது தூரத்தில் ஏதோ சின்னதாக மிதக்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா டக்குன்னு குதிச்சு போயிட்டு அவன் தூக்கி பார்த்தா அந்த டிம்டிம் பையன் தாங்க. ஏன்னா அவன் அந்த தரையில் அங்கே விட்டனால அங்கிருந்து வந்து நடந்து வந்திருக்க முடியாது அவனால ஒழுங்கா. ஸோ நிறைய இடத்துல அடி வாங்கி கஷ்டப்பட்டு தான் அந்த கடலில் வந்திருக்கான். ஆனால் என்ன அவனால ஒழுங்கா நீந்த முடியாம அப்படியே மிதந்துட்டு இருந்திருக்கான். ஸோ ஹீரோ போய் எப்படி அவனை காப்பாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் டிம்டிம் பையனை வச்சுட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இப்போ அந்த தீவில் எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. ஸோ இது உண்மையிலே நடந்த சம்பவம். உண்மையான ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா அது இவர் தாங்க. இவர் பேர் தான் ஜோஹோ. ஸோ இந்த பென்குயின் தான் பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினாலிருந்து பிரேசில் வரைக்கும் தொடர்ந்து எட்டு வருஷம் நம்ம ஹீரோவை பார்க்கறதுக்காக வந்திருக்கு. ஏன்னா அவரை காப்பாற்றிருக்கார்ல அந்த நன்றிக்காக. ஸோ இதனால தாங்க நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஆறு அறிவு இருக்கிற மனுஷன் கூட அந்த நன்றியை மறந்துடுவான். ஆனால் அஞ்சு அறிவு இருக்கிற இந்த விலங்கு பாருங்க, அந்த நன்றியை மனசுலேயே வச்சுட்டு இவரை பார்க்கறதுக்காக ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு இருந்திருக்கு.